ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியும் ரேவதி தான் காட்டுறாங்க. இப்போ ரேவதி வந்து கார்த்திகிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, உனக்கு என் மேலே அவ்வளோ பாசமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன ரேவதி அப்படின்னு இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை நான் சொன்ன ஒரே காரணத்துக்காக மினிஸ்டரையே நம்ம வீட்டுக்கு வரவழைச்சிட்டி அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீ தானே ஆசைப்பட்டா பொங்கல் அன்னைக்கும் எனக்கும் உனக்கும் வந்து உங்கள் அம்மா கையால் ட்ரெஸ் வாங்கணும், அது மாதிரிக்கு வந்து உங்கள் அம்மா கிட்ட நம்ம ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லி நீ ஆசைப்பட்டேல, அதனால தான் இந்த மாதிரி நான் செஞ்சேன் அப்படிங்கவும், இது கேட்டதுமே கார்த்தி அப்படி கார்த்திகிட்ட சொன்னதுமே ரேவதி வந்து கார்த்தியை கட்டி பிடிச்சி அப்படியே முத்தம் கொடுத்துருந்தாங்க. உடனே வந்து ரேவதியை என்ன ரேவதி அப்படிங்கும்போது, ஆமாம் என் புருஷன் எனக்காக இந்த அளவுக்கு செய்திருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது அவருக்கு நான் கிஸ் கொடுத்ததுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு வந்து ரேவதி சொல்லிட்டு இருக்கவும், இங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மினிஸ்டர் கிட்ட போய் சொல்லி இந்த கார்த்தி இங்கே வந்து வரவழைச்சிருக்கிறான், அது மட்டும் இல்லாமல் என் கையாலேயே வந்து அவங்களுக்கு ட்ரெஸ்ஸையும் அது மாதிரிக்கு என்கிட்ட ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கோபத்தோடு இருக்கும்போது அப்போ அங்கே சந்திரகலா வராங்க. பாத்தியாக்கா அவன் ஏமாத்துறது என்ன இருந்தாலும் சரிதான், அவன் ரத்தத்திலேயே ஊறி இருக்குது, அந்த அதனால தான் இந்த மாதிரிலாம் அவன் பொய் சொல்லியிருக்கிறான், அவன் எப்படி நாடகமாடி மினிஸ்டரை வந்து இங்கே வரவழைச்சிருக்கிறான் பாத்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, என்ன இருந்தாலும் சரிதான் அந்த கிழவியோட புத்தி அவன் உடம்புல இருக்கதானே செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ உடனே அங்கே ராஜராஜன் வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி கோவமா இருக்கிறத பத்தி ராஜராஜன் சொல்றாங்க, என்ன ஈஸ்வரி என்னாச்சு அப்படிங்கும்போது, என்னது என்ன ஆச்சா, இவ்வளவு நேரம் நடந்ததெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க, அந்த மினிஸ்டர் கிட்ட பொய் சொல்லி அவன் வந்து இங்க வரவழைச்சிருக்கிறான் பாத்தீங்களா, என்ன இருந்தாலும் சரிதான் அவனுடைய புத்தி எப்படி இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு கார்த்தி போட்டு திட்டவும், அப்ப ராஜராஜன் சொல்றாங்க, என்ன நீ மாப்பிள்ளை பார்த்து இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற, மாப்பிள்ளை அப்படி என்ன தப்பு பண்ணியிருக்கிறாரு, உண்மையை சொல்ல போனாக்கி நீயே வந்து முறைப்படி எல்லாம் செஞ்சிருக்கணும், நீ வந்து அப்படி செய்யல, அதனாலதான் மாப்பிள்ளை வந்து ரேவதி ஆசைப்பட்டதுக்காக இந்த மாதிரிக்கு மினிஸ்டரை அங்க வரவழைச்சிருக்கிறாரு, அவர் செஞ்சதுல எந்த தப்புமே கிடையாது, அதுல என்ன தப்பு இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இப்படிலாம் நீ பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே சந்திரகலா சொல்றாங்க, என்ன இருந்தாலும் சரிதான் உங்க மாப்பிள்ளைய நீங்க விட்டு கொடுத்துருவீங்களா என்ன, அதுவும் அக்கா பையனாச்சு அப்படிங்கும்போது, எங்க பாரு சந்திரா தேவையில்லாம இந்த விஷயத்துல நீ தலையிடாத அப்படிங்கும்போது அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அவ தலையிட தான் செய்வா, என் தங்கச்சி அப்படிதான் வந்து சொல்லுவா, அவ சொன்னதுல என்ன தப்பு இருக்குது, அவன் பொய் சொல்லி தானே இந்த மாதிரிக்கு நாடகம் ஆடி மினிஸ்டர் இங்க வரவழைச்சிருக்கான் அப்படிங்கும்போது, இங்க பாரு திரும்ப திரும்ப நீ சொல்லிட்டு இருக்காத, நீ வந்து ரேவதி ஆசைப்பட்டபடி நீ வந்து ரேவதிக்கும் மாப்பிள்ளைக்கும் வந்து உன் கையாலே நீ ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்கணும், அவங்களுக்கு ஆசீர்வாதமும் நீங்க பண்ணியிருக்கணும், ஆனா நீ வந்து கோவச்சுக்கிட்டு இந்த மாதிரிக்கு பண்ணுன, ரேவதி ஆசைப்பட்டனால மாப்பிள்ளையும் இந்த மாதிரிக்கு செஞ்சிருக்கிறாரு, சொல்ல போனாக்கி மாப்பிள்ளை செஞ்சதுல எந்த தப்புமே கிடையாது அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து அப்படியே ராஜராஜனை பார்த்து முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆமா என்ன இருந்தாலும் சரிதான் அவங்க வீட்டை விட்டு கொடுத்துருவாரா என்ன அப்படிங்கும்போது, அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா வந்து அவங்க ரேவதி தான் காட்டுறாங்க. இப்ப ரேவதி வந்து கார்த்திக் நம்ம ஏதாவது பரிசு கொடுக்கணுமா, நம்மளுக்காக அவர் என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாரு, அவருக்கு ஒரு பரிசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிஃப்ட் கடைக்கு போறாங்க. அப்போ ஒரு கிஃப்டை பாக்குறாங்க, அது அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது.
அப்போ கா ஹார்ட் ஷேப்பில் அந்த கிஃப்ட் இருக்கவும் அதில் வந்து கார்த்தி ரேவதினு சொல்லிட்டு அவங்க பேரை வந்து எழுதி வச்சுட்டு அந்த கிஃப்ட்டை வந்து அவங்க வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்ததுமே அவங்க ரொம்ப சந்தோஷத்தோடய அந்த கிஃப்ட் எடுத்துட்டு போகவும் அப்போ வந்து சந்திரகலா பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னது இவ கையில என்ன வச்சிருக்கிறா, அதுவும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே போறானா, அப்படி இவ கையில என்னத்தை வாங்கிட்டு போறான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததா பார்த்தோம்னா அந்த கிஃப்ட்டை வந்து அவங்க கொண்டு அங்கே வைக்கிறாங்க ரூமில். அப்போ ரேவதிக்கு வந்து ஃபோன் வரவும் ரேவதி வந்து ஃபோன் பேசுறதுக்காக வெளியே வந்துருந்தாங்க. அப்போ சந்திரகலா வந்து ரேவதியோட ரூமுக்கு போகிறாங்க. போனதுமே அந்த பாக்ஸை வந்து அவங்க பிரித்து பார்க்குறாங்க. அதில் பார்த்தோம்னா ஹார்ட் ஷேப்பில் வந்து அந்த கிஃப்ட்டை வாங்கியிருக்கிறாங்க. அதில் கார்த்தி ரேவதினு அதில் எழுதியிருக்கவும் இதை பார்த்ததுமே சந்திரகலா ஓஹோ புருஷனுக்காக கிஃப்ட்டை வாங்கிட்டு வந்திருக்கிறாளா, இதை நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு உடச்சிட்டு அப்படியே வந்து அந்த கிஃப்ட்டை வந்து மடக்கி வச்சுட்டு போயிருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வரவும் அப்போ ரேவதியும் வராங்க. உடனே கார்த்திகிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, உங்களுக்காக நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கும்போது என்னது அப்படின்னு கார்த்தி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து பார்த்தோம்னா ரேவதி அந்த கிஃப்ட்டை வந்து அவங்க பிரிக்கிறதுக்காக இருக்கிறாங்க. அப்போ பிரிக்கும் போது பார்த்தோம்னா அது எல்லாமே உடஞ்சிருக்குது. இதை பார்த்ததுமே ரேவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த கிஃப்ட்டை நம்ம வாங்கிட்டு வரும்போது நல்லா தானே இருந்தது, இப்போ என்னது உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தி வந்து பார்க்குறாங்க, என்ன ரேவதி என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லை உங்களுக்காக நான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன், ஆனால் இப்போ பார்த்தாக்கி அது உடஞ்சிருக்கு அப்படிங்கும்போது ஒருவேளை கடையிலேயே உடஞ்சிருந்ததா, எதுக்காக எனக்கு இப்போ கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கும்போது உங்களுக்காக நான் ஆசைப்பட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன், ஆனால் கிஃப்ட் நல்லா தான் இருந்தது, இப்போ தான் அது உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ ரேவதியோட ச சந்தேகம் எல்லாமே வந்து சந்திரகலா பக்கம் தான் திரும்புது. ஏன்னா கிஃப்ட்டை வச்சுட்டு எனக்கு ஃபோன் வந்துன்னு சொல்லிட்டு நான் பேசுறதுக்காக வந்தேன், அப்போ சித்தி தான் வந்து நம்ம ரூம் பக்கமாக போனாங்க, அநேகமாக அவங்க தான் அது பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு உடனே வந்து ரேவதி கோவத்தோட சந்திரகலாவை கூப்பிடுறாங்க. அப்போ சந்திரகலா வரவும் நீங்கள் தானே இதை வந்து உடச்சி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட கேட்கும்போது உடனே சந்திரகலா சொல்றாங்க, இப்போ எதுக்காக இந்த மாதிரி நீ கத்திட்டு இருக்கிற, எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ சாமுண்டீஸ்வரி எல்லாருமே வந்துருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கும்போது உடனே வந்து ரேவதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாருங்கம்மா நான் என் புருஷனுக்காக அந்த கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன், இதை வந்து சித்தி உடச்சி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது இதை கே பார்த்ததுமே உடனே சந்திரகலா சொல்றாங்க, அக்கா அதனால உடைக்கவே இல்லை, எனக்கு தெரியாது அப்படிங்கும்போது நீங்க பொய் சொல்லாதீங்க, நீங்க தான் உடைச்சிங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா எனக்கு ஃபோன் வந்ததுன்னு சொல்லிட்டு நான் வந்து பேசுறதுக்காக போனேன், நீங்க தான் அப்ப என் ரூம் பக்கமா வந்தீங்க, நீங்க தான் உடைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவோ அப்ப சாமுண்டீஸ்வரி வந்து எதுவுமே பேசாம இருக்கிறாங்க. உடனே ரேவதி சொல்றாங்க, என்னம்மா நான் பேசிட்டே இருக்கிறேன், நீங்க எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறீங்க அப்படிங்கும்போது எங்க பாரு இது வந்து ஃபர்ஸ்ட் சொல்ல போனாக்கி அவனுக்கு நீ வாங்கி வந்து கொடுத்துருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்னம்மா பேசிட்டு இருக்கிறீங்க, என் புருஷனுக்காக நான் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தேன், இதை வாங்கக்கூடாதுன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இதை வந்து சந்திரகலா உடைச்சாலும் உடைக்காட்டாலும் எனக்கு தெரியாது, ஆனா உண்மையிலேயே உடைச்சிருந்தா நான் சந்தோஷம் தான் பட்டிருப்பேன், ஏன்னா நானா இருந்தாலும் கூட அதை தான் செஞ்சிருப்பேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ரேவதி அதிர்ச்சி அடையவும் சந்திரகலா சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து சித்தியை வந்து கண்டிப்பீங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்களும் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா அவ செஞ்சதுல எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஒழுங்கு மரியாதையை அவனை ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு போக சொல்லு, அவன் இங்க இருக்க இருக்க பிரச்சனை தான் வந்துட்டு இருக்கும், அதனால அவனை வீட்டை விட்டு போக சொல்லு அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே உடனே வந்து ராஜராஜன் வந்து என்ன சாமுண்டீஸ்வரி நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற, அந்த கிஃப்டை உடைச்சது எதுக்காக உடைச்சான்னு சொல்லி நீ சந்திரகலாவை கண்டிக்கிறதை விட்டுட்டு நீ எங்கேயும் ஆரம்பிச்சு எங்கேயும் கொண்டு போயிட்டு இருக்கிற, எதுக்காக மாப்பிள்ளை வீட்டை விட்டு போகணும்? அதுதான் ஆறு மாசம் வந்து இங்க இருக்கணும்னு கோர்ட்ல சொல்லிட்டாங்களா, அதனால மாப்பிள்ளை எங்கேயும் போக மாட்டாரு, அவர் இங்கதான் இருப்பார் அப்படிங்கவும், ஆமா பொய்க்கு மேல பொய்யா அவன் பேசிட்டு இருக்கிறான், அவன் இந்த வீட்டுல இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து உடனே ரேவதி சொல்றாங்க, என் புருஷன் எந்த எங்க இருக்கிறாரோ அங்கதான் நானும் இருப்பேன். இப்ப சும்மா சும்மா நீங்க அவரை வீட்டை விட்டு போ போன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்புறமா நானும் அவர் கூட சேர்ந்து வீட்டை விட்டு நான் போயிருவேன். இப்போ உங்களுக்கு சம்மதமா சொல்லுங்க, நான் அவரை அழைச்சிட்டு நான் போய்கிடுது அப்படிங்கவும் அப்ப சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு என்னைக்கா இருந்தாலும் சரிதான், ஒரு நாள் வந்து அவன் அந்த வீட்டை விட்டு போய் தானே ஆகணும், அது இப்பவுமே போயிட்டா போச்சுதுடா, எதுக்காக நீ இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாருங்க சித்தி, தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடாதீங்கன்னு உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப இந்த மாதிரிலாம் என் விஷயத்துல நீ தலையிடாதீங்க அப்படிங்க. கார்த்தி வந்து ரேவதி கிட்ட, ரேவதி ஒரு கிஃப்ட் தானே உடஞ்சுது, பரவாயில்ல விடு, எதுக்காக இப்போ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கப்போ, ஓஹோ நீ ரொம்ப நல்லவன் போல வேஷம் வேற போட்டுட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாருங்க தேவையில்லாம இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவோ அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பாரு ரேவதி, உனக்காக தான் நான் இதெல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்கிறேன், அதுக்கும் ஒரு இது உண்டு, ஆனா இதுக்கு மேல பொறுக்க முடியாது, இவனை ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு போக சொல்றியா இல்லைன்னு கேட்கும்போது, அம்மா இப்ப நீங்க வீட்டை விட்டு போக சொன்னீங்கன்னா அவரு கூட நானும் போயிருவேன், பரவாயில்லையா சொல்லுங்க அப்படிங்கும்போது உடனே வந்து சாமுண்டீஸ்வரி எரிச்சலோட அவங்க போறாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, எதுக்கு ரேவதி நீ உங்க அம்மா கிட்ட இந்த மாதிரி சரிசமமா பேசிட்டு இருக்கிற, அவங்க தான் பத்தி உனக்கு தெரியும்ல, அப்புறமா எதுக்காக நீ பேசிட்டு இருக்கிற, அவங்க என் மேல இருக்கிற கோபத்துல இந்த மாதிரிலாம் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவோ அதுக்கும் ஒரு பொறுமை இருக்குதுல அப்படின்னு ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எதுக்கும் ஒரு எல்லை உண்டு, ஆனா இவங்க இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதை கண்டிக்கிறதை விட்டுட்டு இவங்க என்னன்னா வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த பரிசு பொருளை உனக்காக நான் எவ்வளவு ஆசைப்பட்டு நான் வாங்கிட்டு வந்தேன், அதை போட்டு உடைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரேவதி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கவும், அடுத்ததா பார்த்தோம்னா இவங்க கார்த்தி வந்து அதே மாதிரிக்கு ஒரு பரிசு பொருளை வாங்கிட்டு வந்து ரேவதி கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப ரேவதி வந்து இது என்னதுன்னு சொல்லி கேட்கும் போது அதை பிரிச்சு பாரு அப்படின்னு கார்த்தி சொல்லவும் உடனே ரேவதியும் வந்து அதை பிரிச்சு பாக்குறாங்க. பார்த்தோம்னா அவங்க வாங்கிட்டு வந்து அதே பரிசு பொருளை தான் வந்து கார்த்தி வாங்கி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்ததுமே ரேவதி அளவு கடந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்காக அது வாங்கிட்டு வந்தி அப்படிங்கும்போது, ஆமா இது உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நீ எவ்வளோ ஃபீல் பண்ணுன்னு எனக்கு தெரியும், அதனால தான் உனக்காக நான் அந்த பரிசு பொருளை வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்ததுமே ரேவதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அக்கா இவன் வந்து ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கிறான், இப்படியே விட்டு வச்சுட்டு இருந்தா கண்டிப்பா வந்து ரேவதி வந்து அவன் கார்த்தியை விட்டுட்டு பிரிய மாட்டான், ஆறு மாசம் இல்ல ஆறு வருஷம் ஆனாலும் சரிதான் இவங்களை பிரிக்க முடியாது, அதனால நான் சொல்றது கேளு, எப்படியாவது வந்து ரேவதி கிட்ட இருந்து கார்த்தியை பிரிச்சே ஆகணும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பாரு சந்திரகலா, நான் என்ன வேண்டாம் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், ஆனா என்ன சொன்னாலும் சரிதான் ரேவதி தான் வந்து அவனை விட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறாள், அதுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல, கார்த்தி பத்தி சொன்னாலே அவளுக்கு கோவம் வந்துருது, நம்மளை எதிர்க்க ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு நான் ஏதாவது சொன்னோம்னா உடனே அவனை கூட்டிட்டு நான் வீட்டை விட்டு போகட்டுமான்னு சொல்லி கேட்கிறா, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதை என்கிட்ட விட்டு நான் பாத்துக்கிட்டது அப்படிங்கும்போது, உனக்கு எதுவும் ஆட்சேபனை இல்லைன்னு மட்டும் நீ சொல்லு, நான் அவனை பாத்துக்கிட்டுதேன், அவனை வீட்டை விட்டு எப்படி அனுப்பணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கவும், சரி நீ என்ன பண்றியோ பண்ணு, அவன் இந்த வீட்டை விட்டு சீக்கிரமாவே போகணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து கார்த்தியும் ரேவதியும் பிரிக்கணும், கார்த்தி எப்படியாவது வீட்டை விட்டு போக வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.